உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மகர ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய ராசியிலேயே நிற்கக்கூடிய சுக்கிர பகவான் கேந்திர பலம் பெற்று malavika yogam. இது திடீர் அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு யோகம்தான். ஏன்னா ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், நமக்கு ஒரு வழி பிறக்குமா, வாய்ப்பு கிடைக்குமா நினைக்கிறவங்களுக்கு அற்புதமான அமைவுகளை கொடுக்கும். குறிப்பாக இந்த sukran சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, சினிமா துறை, கலைத்துறை சார்ந்த எந்த ஒரு விஷயத்திற்குமே முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய அற்புத மேன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் தான் இது. அது மட்டும் இல்லாமல் sukran எப்பவுமே கலஸ்தரகாரகன். இந்த கலஸ்தரகாரகன் அதை சார்ந்த விஷயங்களை மாபெரும் மேன்மைகளை உண்டாக்கி கொடுத்துருவாரு. அதுலேயும் செல்வாக்கு, வளர்ச்சி, முன்னேற்றம், உயர்தரமான வாழ்க்கைக்குரியவர், சுகபோக ராஜயோக வாழ்க்கையை வாழக்கூடிய எல்லாவித மேன்மைகளையும் அளிக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறது மாபெரும் அதிர்ஷ்டம் ஒன்று. ரெண்டாவது, இவர் நின்று பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய ஏழாம் பாவம். அப்போ ஏழாம் பாவம் பலம் பெறும், அடுத்து உங்களுடைய ராசி பலம் பெறும். அதற்கு அடுத்தது இந்த ராசிக்கு அந்த சுக்கிர பகவானின் வீடு அப்படின்னு பார்த்தோம்னா அது உங்களுக்கு ஐந்தாம் வீடு. அந்த ஐந்தாம் இடம் பலம் பெறும், பஞ்சமஸ்தானம் பலம் பெறும். அடுத்தது பலம் பெறக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் வீடு. அப்போ தொழில் வேலை சார்ந்த இடம் பலம் பெறுது. 5 பஞ்சமஸ்தானம் புத்திர பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம், பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட இடம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆசைகள், லட்சியங்கள், அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம் பலம் பெறுது. அப்போ இந்த இடமும் பலம் பெற்றுடுச்சு. அடுத்தது உங்களுடைய ராசி, நீங்க பலம் பெற போறீங்க. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், முயற்சிகள் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும், அழகா இருக்கும், தெளிவா இருக்கும். நீங்க எடுக்கிற முடிவுகள் டாப் லெவல்ல வேலை செய்யும், ஒர்க் அவுட் ஆகும். ரொம்ப ஸ்பீடா வேலை செய்ய போறீங்க, ஆக்டிவா இருக்க போறீங்க, ரொம்ப கலைமுகமா இருக்க போறீங்க. அதுலயும் ஏழாம் பாவம் பலம் பெறும் பொழுது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் அந்த இடம், அடுத்தது உங்களுடைய பார்ட்னர்ஷிப் அந்த இடம், தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப், அது இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், அதனுடன் உங்களுடைய கிளைண்ட், இந்த இடம் எல்லாமே பலம் பெறும். தொலைத்தொடர்புன்றது வெளிநாடு வரைக்குமே உங்களுடைய தொலைத்தொடர்பு, ஆன்லைன் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே பலம் பெறும். அப்போ இந்த இடமெல்லாம் பலம் பெறும் பொழுது அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய ஒரு அமைவுகளை உண்டாக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். அப்போ மகர ராசி அன்பர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை, பல்வேறு விதமான மன அழுத்தங்களையும் பிரச்சனைகளையும் கடந்து வந்துட்டீங்க. ஏன்னா ஏழரை சனி, இந்த ஏழரை சனியினால பல இழப்புகளை சந்திச்சிங்க, உங்களை சார்ந்தவங்களை இழந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குரிய தன்மானம், உங்களுடைய வாக்குறுதி, நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரி இருந்த இப்போ இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. ஒரு விதத்தில் நீங்கள் பாதிக்கப்படலை, குடும்ப ரீதியில பாதிச்சிங்க, குடும்ப இல்லற வாழ்க்கை ரீதியில பாதிச்சிங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க யார் யாருக்கெல்லாம் நல்லது செஞ்சீங்களோ, யார் நல்லா இருக்கணும்னு நீங்க ஒரு காலகட்டத்தில் பாடுபட்டீங்களோ, அவங்களே உங்களை முதுகுல குத்தி உங்களுடைய வழி வேதனைகளை பார்க்கக்கூடிய அளவுக்கு உண்மையிலேயே சொல்லணும்னா எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது. அவ்வளோ பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, ரொம்ப நாளா நீங்க எடுத்த முடிவுகள் கை கொடுக்காததுனால நீங்க செய்த ப்ராஜெக்ட் எல்லாமே 99% ஒர்க் அவுட் ஆகி 1% பிரேக் ஆகும்போது அதனுடைய பலன் அடைய முடியாத நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. அப்போ இங்க என்ன நடக்கும்னா, கடன் வாங்கி ஒவ்வொன்றையும் செய்யக்கூடிய நிலைமை. கொஞ்சமா வாங்கின கடன் ஏதோ ஒரு சம்மந்தம், ஒரு ரோலிங் ரொட்டேஷன் ஏதோ ஒன்று இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் போட்டு மறுபடியும் வாங்கி லெவல் பண்ணிக்கலாம், அந்த பணம் நமக்கு வர வேண்டியது இருக்குது, அது வந்ததுன்னா இதை அப்படியே லெவல் பண்ணிக்கலாம்னு ஆரம்பிச்சது. கடைசியில் இது நான் ஸ்டாப்பாக நிற்காம அவங்க உங்களுடைய லெவலுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனை. இன்னைக்கு ஒரு சாதாரணமாக 10 லட்ச ரூபா டேர்னிங் பண்ணனது இன்னைக்கு 70 லட்சம் 80 லட்ச ரூபாய்க்கு போயிடுச்சுங்க. எப்படி தான் சரி செய்ய போறேன்னு தெரியல. இன்னும் சிலர் சாதாரண ஒரு 10,000 20,000 50,000 வாங்கினது இங்கே 5 லட்சம் 10 லட்ச ரூபா வரைக்கும் பிரச்சனை. நமக்கு வர வருமானத்திற்கு இந்த பிரச்சனையை சரி செய்யறது சம்மந்தம் இல்லாத அளவுக்கு இருக்கேன்ற அளவுக்கு ஒவ்வொரு மாதமும் அந்த தேதி வரும் பொழுது அந்த ஸ்டேஜை கடக்கிறதுக்குள்ள ஒரு மனுஷன் அதாவது வந்து பார்க்கும்போது மறுபிறவி எடுத்த மாதிரியான நிலைமையெல்லாம் கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த பிரச்சனை எனக்கு நிரந்தரமா ஒரு தீர்வுக்கு வருமா? இந்த கடன் சுமைகளெல்லாம் நீங்க மீண்டும் ஒரு மன நிறைவான ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஒரு அமைதி, இதை மீண்டும் நமக்கு கிடைக்குமான்ற ஒரு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா நீங்க போல்டானவங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டானவங்க, உண்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க, ஓப்பன் டைப்பா பேசுவீங்க, எங்கேயுமே ஓய மாட்டீங்க. உங்க முயற்சிகள் முடிவெடுத்தீங்கன்னா அந்த முயற்சிகளை முடிச்சு காட்டுற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அவ்வளோ ஸ்பீடு, அவ்வளோ ஆக்டிவ், எந்த இடத்துலையும் போல்ட்னஸான பேச்சு, எல்லாத்துலேயுமே ஒரு கான்ஃபிடென்ட், எதுலேயுமே இவ்வளோ பிரச்சனையிலையும் உங்களுடைய தன்னம்பிக்கையை இழக்காம நிற்கிறீங்க. உங்கள் இடத்துல வேற யார் இருந்தாலும் காணாமல் போயிருப்பாங்க. அவ்வளோ பிரச்சனைகளை கடந்து வந்தீங்க. எப்பவும் இவ்வளோ பிரச்சனைகள் கடந்து வந்த உங்களுக்கு சாதிக்கணுன்ற லட்சியத்தோடு இருக்கிறீங்க, வைராகியத்தை கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த வைராகியத்திற்குரிய ஒரு அருமையான அமைப்பு இந்த 2025 வருடத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகள். கண்டிப்பாக சொல்றேன், அந்த கிரக அமைவுகளும் அந்த 25வது வருடம் உங்களுக்கு மாபெரும் மேன்மைகள் உண்டாக்கக்கூடிய தருணமும் அதற்குரிய இந்த malavika yogam உங்களுக்கு ஒரு முதற்படி வெற்றிப்படியாக உங்களுக்கு இருக்கும்.
அப்போது அந்த 25வது வருடத்திற்குரிய பலாபலன்களையும் அடுத்தது உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதற்குண்டான விவரங்களையும் தெரிஞ்சுக்கிங்க. அப்போது இப்பேற்பட்ட ஒரு அமைவுகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் இந்த இடத்துல உங்களுடைய ராசி பலம் பெறுவதால் உங்களுக்குரிய ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய கடன் சுமைகள் தீரக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஏன்னா பஞ்சமஸ்தானம், அந்த இடத்திற்கு அதிபதி sukran தான் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறார். அவர் யோக நிலையில இருக்கிறார். அப்போ malavika yogam என்ன பண்ண, திடீர் யோகத்தை கொடுத்துரும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும். இந்த டேர்னிங் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்டாகும். இந்த சுழற்சி எப்படியாவது ஒன்று உண்டாக்கிடும். ஏன்னா 10ஆம் பாவாதிபதியும் இந்த சுக்கிர பகவான் தான். அப்போ தொழில் ரீதியில திடீர் ஜாக்பாட் அடிக்கும், திடீர்ன்ற ஒரு வளர்ச்சியை, அசூர வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அந்த தொழில் ரீதியில இத்தனை நாளாக இருந்த இடைஞ்சல்கள் எல்லாம் நீக்கும். எந்த பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்தாங்களோ அந்த பார்ட்னர்ஷிப்புக்கு எதில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. அப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். ஏன் நிறைய அவார்டு வாங்கணும், ரெக்கார்டை உண்டாக்குற அளவுக்கு, மற்றவங்களுடைய பாராட்டை நீங்க அடையிற அளவுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். சில கண்டுபிடிப்புகள், புது புது கண்டுபிடிப்புகள், அது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்க, அறிவியல் விஞ்ஞான சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு சில விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு ஒரு பேட்டர்ன் கிடைக்கல, அதை ரிலீஸ் பண்ணணும், அதற்கு ஒரு அப்ரூவ்டு நமக்கு கொடுக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம எல்லாத்தையும் வாங்கிடணுமேன்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அது காரணமே இல்லாத சில சில விஷயங்களால தடப்பட்டு போயிட்டு இருக்கும். அது உங்களுக்கு இப்போ கை கொடுக்கக்கூடிய நிலை. இதனாலே இந்த ப்ராஜெக்டால எவ்வளவோ விஷயங்களை நீங்கள் இழந்திருப்பீங்க, எவ்வளவோ நிம்மதி சந்தோஷங்களை இழந்து கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி இன்னைக்கு எத்தனையோ பேர் நல்லா இருக்கிறதுக்காக பாடுபட்டு இருப்பீங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா அது அப்படியே நிலுவையில் இருக்கும். இப்படி தீராத விஷயங்கள் எல்லாம் தீரும், கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். அடுத்தது உங்களுடைய 5ஆம் பாவம் பலம் பெறும். ரொம்ப நாளாக புத்திர பாக்கியம் இல்லை, ரொம்ப நாளாக எனக்கு பிள்ளை பாக்கியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும். யோகம், அந்த புத்திர பாக்கிய யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சந்தான விருத்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஆசைகள் ரொம்ப விரும்பினேன், லவ் பண்ணி அந்த வாழ்க்கையை அடையணும்னு நினைச்சேன், ஆனால் அந்த வாழ்க்கை எனக்கு கை கெட்டி வாய் கெட்டல. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நெருங்கி வந்து எல்லாம் கூடி வர மாதிரி இருந்தது, கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அந்த பிரிவு தாங்க முடியல, மீண்டும் இந்த வாய்ப்பு கிடைக்குமா பிறக்குமா நினச்சினேன். இந்த நேரத்தில் பேசுங்க, அதற்குரிய முயற்சி எடுங்க, கண்டிப்பாக மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் லட்சியம், உங்களுடைய ஆசைகள், லட்சியங்கள், என்னுடைய இலக்கு இதுதான், இந்த லட்சியத்தை அடையணும்னு நினைச்சா அந்த லட்சியம் ரொம்ப நாளாக எனக்கு நிலுவையிலேயே இருக்குது, அதற்குரிய வாய்ப்பு கிடைக்குமா, வெளிநாடு போகணும், நான் நினச்ச இடத்துல அமரணும், நான் அதற்குரிய இலக்கை அரசு உத்தியோகத்திற்குரிய எக்ஸாம், நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாம் எழுதிக்கிட்டு தான் இருக்கிறேன். பட் கலெக்டருக்கு உண்டான எல்லா அந்த படிப்பையும் படித்து இன்னைக்கு அந்த பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கிறேன். ஏதோ ஜஸ்ட் இமிக் கேப்பில் 99%, ஒரு 0.5% இமிக் கேப்பில் போயிட்டுருக்கும். அது கிடைக்குமான்ற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையும். இதெல்லாமே அதற்குரிய ஒரு நல்ல ஒரு கால அமைவு.
அப்போது அதிர்ஷ்டத்திற்குரிய இடம் அது. அந்த இடம் பலம் பெற்றுடுச்சு. அதுவும் உங்கள் இடத்த உங்கள் ராசியில வந்து பலம் பெறுது. இப்போ இது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்க போகுது. அடுத்தது ஏழாம் பாவம். ஏழாம் பாவம்ன்றது திருமணம். கண்டிப்பாக இந்த நேரத்தில் மூவ் பண்ணுங்க. திருமண வாய்ப்பு 5ல் இருக்கிற குரு கரெக்டாக இன்னொரு 3 மாதத்துக்கு தான், 4 மாதத்துக்கு தான், 4 மாதம் கூட இல்லைங்க, 3.75 மாதம் தான் இருக்க போகிறாரு அந்த இடத்துல. இதுக்குள்ளே திருமண முயற்சிகள் எடுத்து திருமணத்தை பண்ணிவிடுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், லைஃப்பில் வந்து இது ஒரு முக்கியமான தருணம். அடுத்தது குரு மறைஞ்சிடுவார், 6ஆம் இடத்துக்கு மறைஞ்சிடுவார். மறையறதுக்குள்ளே திருமணம் பண்ணுங்க. ஏற்கனவே எடுத்த முயற்சிகள் எல்லாம் தடப்பட்டு தடப்பட்டு நிறைய பிரேக், நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அதனால் திருமணத்திற்கு மேலே ஒரு விரதியே உண்டாகிட்டு இருக்கும். இப்போ மூவ் பண்ணுங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அடுத்தது உங்களுக்கு வந்து பார்க்கும்போது பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கிடும். அடுத்தது ரொம்ப நாளாக இருந்த நட்பு ரீதியில் இருந்த சலிப்பு சங்கடங்கள் நீங்கி மீண்டும் ஒன்றிணைந்து ரெண்டு பேரும் பேசி ஒரு நல்ல ஒரு ஒருங்கிணைப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சில நண்பர்கள் இணைந்து பார்ட்னர்ஷிப் ரீதியில் ஒரு தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சில புது புது ப்ராஜெக்டை உருவாக்குவீங்க. ஒரு நல்ல ரிசல்ட். அது குறிப்பாக இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு கைக்கூடி வரும். அதுலேயும் ஏழாம் பாவம் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள், டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணம் வண்டாகுமா, அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ மூவ் பண்ணுங்க, கிடைக்கும். இதில் 10ஆம் பாவம் அடுத்தது வந்து என்னன்னா, உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்திருவீங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீக்கிடுவீங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாளாக திருமண மேன்மைகளும் வளர்ச்சி முன்னேற்றங்களுக்குரிய வாய்ப்புகள் தடப்பட்டு நிற்குதுன்னு நினைச்சிங்கன்னா அதற்குரிய மேன்மைகளும் உண்டாக்கிடுவீங்க. ஏற்கனவே திருமணமாகி இப்போ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். பிள்ளைகள் உங்களுடைய பிள்ளை உங்களுடைய பேச்சை மீறி ஒரு முடிவெடுக்கக்கூடிய நிலைமை திருமண விஷயத்தில் அப்படின்ற ஒரு குழப்பத்தோட ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வுகளை தேடிடுவீங்க. கவலைப்படாதீங்க. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம். முயற்சிகள் எடுத்தீங்கன்னா 100% சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு கால அமைவுகளாக இருக்கும். நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்தி ரொம்ப முக்கியம். சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த பரல்கள் ரொம்ப முக்கியம். அதை பொறுத்தே இந்த பலன்கள் அமையும். அப்போது உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ஆகச் சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்த்து அதற்குரிய முயற்சிகளை முடிவுகள் எடுத்தீங்கன்னா அது 100% சக்ஸஸ்ஃபுல் அடையும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தால் அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் மேன்மைகளையும் வளர்ச்சி முன்னேற்றங்களையும் கொடுக்கும். ஆக மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.